இது பொங்கலுக்கு முத நாள் க்ளீனிங் ஒர்க்கு ஒரு 10 நாளாகவே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அப்புறமும் ஓஞ்ச பாடு இல்லை. இதுக்கு வெள்ளையே அடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா வெள்ளை அடித்தா கூட ஒரு நாள் தான் இருக்கும். இது வந்து 10 நாளைக்கு இந்த வேலை வந்து இழுத்துக்கிட்டே இருக்குது. மலைப்பாக இருந்துச்சு வேலை செய்கிறதுக்கேவும். ஒரு வழியாக ஒரு க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சிட்டோம். வீடு மட்டும்தான் துடைக்க வேண்டியது பாக்கி இருந்தது. ஃப்ரிட்ஜு வேறு ரிப்பேராக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜு வந்து சொல்லியிருந்தோம். அது பார்த்திங்கன்னா பொங்கல் கழிச்சு தான் வரும்டாங்க. அப்புறம் பொங்கலுக்கு ஒரு நாள் லீவு, ஒரு வாரம் லீவு, அதனால உங்களுக்கு மொதல் நாளே கொண்டு வந்துடுறோன்னு கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் எங்கள் வீட்டில் வாங்கியிருக்க ஃப்ரிட்ஜு. எப்படி இருக்குன்ற அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம என்றைக்கு மொத்தமாக காசு கொடுத்து வாங்குறது, இன்ஸ்டால்மெண்ட்லேயே வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கிட்டோம். எனக்கு பிடிச்ச ஃபேவரட் கலர் ஃப்ரிட்ஜு வாங்கி அந்த ஆள் கொஞ்சம் நேரம் டெமோ கொடுத்தாரு. இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கன்னு. ஏற்கனவே ஃப்ரிட்ஜு நாங்கள் வச்சுருந்தோன்னே, அதனால கொஞ்சம் எங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ் பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்பி விட்டோம். மித்த எல்லா வேலையுமே முடிச்சு எடுத்து வச்சாச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 1 மணிக்கே கிளம்பிட்டோம். ஆட்டோ வர்றதுக்கு பார்த்திங்கன்னா 3 மணி ஆயிடுச்சு. வீட்டை விட்டு கிளம்பும்போது கரெக்டாக மணி 3. நல்லபடியாக வீட்டிலேருந்து எல்லாருமே வெளியேறிட்டோம். சரி இந்த வருஷம் எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பயங்கரமான பனி. போகையில் பார்த்திங்கன்னா ஆளாளுக்கு உறைஞ்சிட்டோம். எல்லாமே வந்து போட்டு தான் போனோம், சேஃபாக தான் எடுத்துகிட்டு போனோம். அப்படி இருந்துமே பனி, சரியான பனி. எங்களுக்கே இப்படி இருந்தது. அந்த ஆட்டோ ஓட்டுற அந்த அண்ணனுக்கு பார்த்திங்கன்னா சுத்தமாக பாவம் ஓட்டவே முடியலை, அவ்வளோ ஒரு பனியாக இருந்தது. சரி போகையில் ஒரு இடத்துல நின்று டீ சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் நிப்பாட்டினாரு. அப்போ தான் அவங்க வாசல் தெளிச்சு கடையவே ஓப்பன் பண்ணியிருப்பாங்க போல். இங்கே குடிக்கலாமா, ஆளே இல்லையேன்னே. குடிக்கலாம்ப்பா, நான் அடிக்கடி இங்கே தான்ப்பா வருவேன்னாரு. அந்த ஆள் பார்த்தா உள்ள சுடு தண்ணி தான் காய வச்சுக்கிட்டு இருந்தார். எப்படி டீ போட்டு கொடுத்தாருன்னே தெரியலை. குடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா குடலை புரட்டிக்கிட்டு வந்துருச்சு. ஐயையப்பா அப்படின்ட்டு நீ எந்த இடத்துலையுமே டீ குடிக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் கொஞ்சம் தூரம் போய் ஒட்டஞ்சத்திரத்தெல்லாம் தாண்டி அங்கிட்டு ஒரு டீ கடையில் நிப்பாட்டி அவங்க எல்லாருமே டீ சாப்பிட்டாங்க. நான் வந்து எதுவுமே வேணாம் அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். அவங்க மட்டும் சாப்பிட்டு அப்புறம் பொடி நடையாக நடந்து வந்தாங்க. ஒட்டஞ்சத்திரம் அங்கனக்குள்ளே ஒரு முருகன் கோயில் இருக்குது, போவோம், போயிட்டு போவோம் அப்படின்னா அப்புறம் போயிட்டு எல்லோரும் போனாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ விட்டு கொஞ்சம் கூட கீழே இறங்கவே இல்லை, அவங்க தான் போனாங்க. எல்லா இடத்துலையுமே நின்று நின்று சாமி பார்த்துட்டு தான் போக சொன்னாங்க. எனக்கு ஏறி இறங்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் எதுலேயுமே ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை. ஒரே தான் சாமி மலையிலே போய் இறங்கிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டேன். இந்த குழந்தை வேலப்பர் கோயிலாக அந்த கோயிலில் போய் நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்தாங்க. நாங்கள் போன நேரம் பார்த்திங்கன்னா எந்த கோயில்லையுமே எந்த கூட்டமுமே இல்லை. நல்லா ஃப்ரீயாக எல்லா இடத்துலையுமே சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். மறுநாள் போயிருந்தால் கூட அவ்வளோ கூட்டமாக இருந்திருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்கணும் போல். கூட்டம் வரும், சாமி பார்க்கணும், சாமி இந்த கூட்டத்தில் எப்படி நம்ம சாமி பார்க்க போகிறோம் அப்படின்னே நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் போனது தெரியல. சாமி வந்து எனக்கு அவ்வளோ ஒரு அமைப்பாக பார்க்குறதுக்கு கிடச்சிருக்கு இந்த வருஷம். எனக்கு எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் கிடச்சி. போன வருஷம் காலையில் கூட என் தம்பி கிளம்பு போவோம், போயிட்டு வந்துடலான்னு கூப்பிட்டியான். நான் வரல, முருகன் என்னை கூப்பிட்டா தான் நான் வருவேன், அதுக்கடையில் நான் வரமாட்டேன் போடா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டேன். இந்த வருஷம் எப்படி மாலை போட்டேன் எப்படி கிளம்புனேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியலை. மாலையை போட்டு ஒரு வழியாக கிளம்பியாச்சு.
கோயிலை அந்த நெருங்க நெருங்க பார்த்திங்கன்னா போகிற அந்த பாத யாத்திரையாக போகிறவங்கள பார்க்க பார்க்க மனசு ஒரு மாதிரி பரவசமாயிருச்சு எனக்கு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது காலையில் நம்ம அந்த இதை பார்க்கும்போது. இது பார்த்திங்கன்னா இடும்பன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நிப்பாட்டினாங்க. இங்கே போய் இறங்கி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான்ப்பா நம்ம முருகனை தரிசனம் பண்ண போகணும் அப்படின்னு சொன்னார். அண்ணே இப்போமே ஏற்கனவே விறச்சி போயிருக்கோம், இதுக்குள்ளே போய் நம்ம குளித்தோம்னா நான் சுத்தமாக நாங்கள் விறச்சிருவோம்னே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் போய் கை கால் மூஞ்சியை மட்டும் கழுவிட்டு வந்தாங்க. எனக்கு மட்டும் கொஞ்சம் கவரில் ஆட்டோக்காரனே தண்ணியை அந்த கவரில் எடுத்துகிட்டு வந்து தலைவலியை கொஞ்சம் தெளிச்சு விட்டார். எனக்கும் சிவனியாக்கும் தண்ணியை தெளிச்சு விட்டார். சரி இதே போதுன்னே, இதுக்கு மேலே வேணால் அடுத்த வருஷம் நம்ம ப்ரிப்பரேஷனாக வந்துக்கிருவோம். ஏன்னா ட்ரெஸ் எதுவுமே மாற்றுறதுக்கு எடுத்துகிட்டு வரல. எடுத்துகிட்டு வந்தால் கூட குளிரை பார்க்காம ஓரளவு குளிச்சிருக்கலாம். ஆனால் வந்து துணி எடுத்துகிட்டு வராதனால தண்ணியை மட்டும் தலையில் தெளித்து கை கால் மூஞ்சியை மட்டும் கழுவிட்டு கிளம்பிட்டோம். இந்த கிளைமேட்டுக்கு இங்கே நிற்கிற மக்களை பார்த்தா ஏதோ சொர்க்கத்துக்குள்ளே நிற்கிற மாதிரியே தான் இருந்தது. அத்தனை பேர் குளிச்சுட்டு தலை சீவி அந்த நடக்கிறதும் போகிறதும் வர்றதும் பார்த்தா எனக்கு அப்படி தான் வந்து தோணுச்சு. நல்ல ஒரு மேகமூட்டமாக சூப்பராக இருந்தது. சரி இங்கேருந்து நாங்கள் கோயிலுக்கு ஒரு வழியாக கிளம்பிட்டோம். சிவனியாக்கு வந்து இங்கேருந்து கிளம்புன தூக்கம் கோயிலுக்கு போகிற வரைக்கும் விடலை. 2 போர்வையை பொத்தி பார்சல் பண்ணி அதை மூடி நாங்கள் கொண்டுட்டு போயிட்டோம். சரி நீ வேணானே, நீ ஒரே இதாக கோயிலுக்கே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு பாவம் எனக்கு வந்து எங்கனக்குள்ளே இறங்குனா நான் எப்படி போவேன் அப்படின்றத ஆட்டோக்காரனே அந்த அலைச்சலை பார்க்காம சுற்றி சுற்றி வந்து எனக்கு அந்த தோதை அந்த இடத்துல கொண்டு நிப்பாட்டிட்டார். எனக்கு போகிறதுக்கு. அங்கே கோயிலுக்குள்ளே போனவுடனே பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு காரு, பேட்ரி கார் இருந்தது. பேட்ரி காரு எல்லாமே ஃப்ரீ தான். எல்லாருமே தான் அந்த பேட்ரி காரில் போனோம். ட்ரெயினில் போகிறவங்க எங்கே போகணும், ரோப் காருக்கு எங்கே போகணும் அப்படிங்கிறதையும் அந்த பேட்ரி கார்லேயே ஏற்றிட்டு போய் அந்தந்த இடத்துல கொண்டு இறக்கி விட்டுருந்தாங்க. இதில் ஒரு பெரிய மிஸ்டேக் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, என்னுடைய ஊனமுற்றோர் அடையாள அட்டையை நான் எடுத்துகிட்டு போகாமல் போயிட்டேன். அடையாள அட்டை, அந்த ஆதார் கார்டு, இது ரெண்டையுமே நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா எனக்கு வந்து அங்கே எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே கிடச்சிருக்கும். அங்கே உள்ள ஆஃபீஸர் வந்து சொன்னாங்க, ஏம்மா உனக்கு இந்த இதெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோமே, இந்த மாதிரிலாம் சலுகைகள் இருக்குல்லம்மா, இதை ஏம்மா நீ எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. சரி ஃபஸ்ட் டைம் சார், அதனால் நான் அடுத்த வட்டம் வரையில் நான் எல்லாமே நான் ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகையிலே வரையில என்னை இந்த தம்பி தான் என்னை வந்து பேட்ரி காரில் ஏற்றிட்டு போனாப்புல. ரொம்ப நல்ல தம்பி, நின்று நிதானமாக என்னை ஏற்றி இறக்கி கூட்டி கொண்டு இறக்கி விட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரோப் காரும் எனக்கு வந்து நல்லாவே ஒரு வசதியாக இருந்தது. போகிறதுக்கு 50 ரூபா, கீழே இறங்கி வர்றதுக்கு 50 ரூபா, மொத்தம் 100 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. இது வந்து நான் அடையாள அட்டை கொண்டு போயிருந்தேன்னா இது எல்லாமே எனக்கு வந்து ஃப்ரீயாக கிடச்சிருக்கும். கொண்டு போகாதனால பணம் கட்டி தான் போனோம். சூப்பராக இருந்தது. இந்த ரோப் காரில் போகும்போது மிதக்கிற மாதிரியே இருந்தது, நல்லாவும் இருந்தது. எங்கேயுமே போய் நீ ஃபோனை வெளியே எடுத்துடாத, ஃபோனை வாங்கிக்கிருவாங்கன்னு என் தம்பி மிரட்டி விட்டியான். அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஃபோனை எடுக்கவே இல்லை. இதுவுமே பார்த்தீங்கன்னா தெரியாமல் தான் நான் எடுத்தேன் இந்த ரோப் காரில். அங்கே மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. சரி ஏறுற இடத்துல நம்ம ஃபோனை ஆஃப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தெரியாமல் எடுத்தேன். இல்லைன்னா நிறைய நிறைய இடத்த நான் வந்து எடுக்கலை, மிஸ் பண்ணிட்டேன். எடுத்திருந்தேன்னா சூப்பராக இருந்திருக்கும்.
நெக்ஸ்ட் டைம் நம்ம மொதல் தடவை தானே போகிறோம், அடுத்த தடவைக்கு நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குருவோம் அப்படின்ட்டு ரோப் கார் மேலே போக போக எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு இருந்தது. ஏன்னா அது தலைகீழாக போகிற மாதிரியே இருந்தது. ஆனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சு போகும்போது, சூப்பராக இருந்தது போகிறதுக்கு. ஒரு வழியாக மேலே கொண்டு இறக்கிட்டாங்க. இறக்கியுமே எனக்கு வந்து எந்த சிரமமுமே இல்லை. போய் இறங்குனதுமே பார்த்திங்கன்னா எனக்கு வீல் சேர் கொண்டு வந்துட்டாங்க. அந்த வீல் சேர்லேயே நம்ம எங்கே வேணாலும் போய்க்கிடலாம், வந்துக்கிறலாம். மேலே கோயிலுக்கு போகிறதுக்கு. கோயிலுக்கு போய் ரொம்ப நேரமாக உட்காந்துருந்தது பார்த்திங்கன்னா சாமி பார்க்க கூட அவ்வளோ வெயிட் பண்ணலை நாங்கள். கவிதாக்காண்டி தான் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். நாங்கள் ரோப் காரில் வேகமாக போயிட்டோம். மற்றபடி அவங்க கீழேருந்து மேலே ஏறி வரணும் அவ்வளோ நேரம் ஆகும்ல. ரெண்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 8 மணி 8:30க்கெல்லாம் மேலே போயிட்டோம். அவங்க வர்றதுக்கு பார்த்திங்கன்னா 10:30 மணி 11 மணி ஆயிடுச்சு. 11 மணிக்கு மேலே தான் நாங்கள் வந்து சாமி பார்க்க போனோம். ஆனால் போனதுமே பார்த்திங்கன்னா சாமி பார்க்க வந்துட்டோம். இவ்வளோ தான் அந்த கோயிலில் இன்னைக்கு கூட்டமே இருந்தது. அதுவும் அந்த ஃப்ரீ தரிசனம் 200 ரூபா கட்டி டிக்கெட் கட்டி பார்க்குற தரிசனம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. அதனால் போன உடனே நாங்கள் ஒரு கால் மணி நேரத்துலேயே சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். சூப்பரான தரிசனம். ராஜ அலங்காரத்தில் முருகப்பெருமான் இருந்தார். போன வருஷம் பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா காலையில் போகையில் கூப்பிட்டேன் என் தம்பி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. முருகன் கூப்பிட்டா தான் எங்கேயுமே நான் வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன் போடா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டேன். இந்த வருஷம் எப்படி மாலை போட்டேன் எப்படி போனேன் அப்படிங்கிறதே எனக்கே தெரியல. நல்லபடியாக போய் பார்த்துட்டு வந்தாச்சு. அப்போ நம்மளை வந்து முருகன் கூப்பிட்ருக்காரு, அதனால் நம்ம போயிருக்கோம் நம்ம நினச்சிக்கிற வேண்டியதான். அது பார்த்திங்கன்னா மேலே வந்து அன்னதானம் போட்டாங்க. சுட சுட கொதிக்க கொதிக்க தக்காளி சாதமும் ஏதோ ஒரு காய் கூட்டு வச்சு கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த பசிக்கு எதுக்கும் நல்லபடியாக சாப்பிட்டு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கவிதா வந்துட்டா. சரி நீயும் போய் சாப்பிட்டு வா, சாமி பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டு நல்லா ஒரு பசியோடையோ ஒரு கிறக்கத்தோடையோ போய் சாமி பார்க்காம நல்லா திருப்தியாக சாப்பிட்டு நல்லா தெம்பாக தெளிச்சியாக போய் சாமியை நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டோம். திருப்பி வரையிலையுமே பார்த்திங்கன்னா ரோப் காரில் தான் கீழே வந்தோம். அவங்க அதே மாதிரி படியில் இறங்கி வந்துட்டாங்க. கீழே போய் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி இந்த பஞ்சாமிரதம் என்னென்ன வாங்கணுமோ அது பூராமே வாங்கினோம். வாங்கிட்டு வெயிட் பண்ணி திருப்பி அந்த தம்பி தான் எங்களை கொண்டாந்து அந்த பேட்ரி காரில் கொண்டாந்து வெளியே இறக்கி விட்டாப்புல. சரி நாங்கள் இறங்கிட்டு சரி இங்கேருந்து நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நல்லபடியாக கிளம்பிட்டோம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா கணக்கம்பட்டி தான் போனோம். கணக்கம்பட்டிக்கு நாங்கள் போகையில் பார்த்திங்கன்னா மணி 2 மணி ஆயிடுச்சு. இது வந்து எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அந்த 11 மணிக்கு அப்புறம் வந்த கூட்டம், அந்த கூட்டம் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. சரி இங்கேருந்து ஒரு வழியாக கிளம்பி கணக்கம்பட்டிக்கு 2 மணிக்கு போயிட்டோம். 2 மணிக்கு போய் அங்கே போய் கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணிவிட்டு சித்தரை வழி பண்ணிவிட்டு பசி கண்ணை கட்டிருச்சு. சரி அங்கே போனால் அங்கே சாப்பாடு தயாராக விருந்து சாப்பாடு மாதிரியே வச்சுருந்தாங்க. சாம்பார், ரசம், மோர், அப்பளம், ஒரு கூட்டு, ஒரு பொரியல், இதோட நல்லா சாப்பிட்டு அது அது கிடைக்கிற இடத்துல போய் படுத்துருச்சு. அங்கேருந்து படுத்துட்டு ஒரு 4 மணிக்கு நாங்கள் கிளம்புனோம் அங்கேருந்து வீட்டுக்கு. 4 மணிக்கு இப்போ கிளம்புனா தான் நம்ம போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவர் இந்த கோயில் அங்கே இருக்குது, அங்கே இருக்குது, இந்த இடத்துங்களுக்கெல்லாம் போயிட்டு போவோமாப்பான்னு கேட்டார். வேணானே நேராக வீட்டுக்கே போயிடுவோம்னே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே கிளம்பிட்டோம்.
பூரா பேரையும் அடித்து பிறக்கி எந்திரிங்க அப்படின்ட்டு. எங்கேயுமே போனோம்னா அந்த டயத்துக்கு நம்ம வீட்டுக்கு வர முடியாது, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். நாங்கள் வந்து பிளான் பண்ணி போனது காலையில் வெள்ளன போயிட்டால் மத்தியானத்துக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்னு போனது. அது பார்த்திங்கன்னா நைட்டு 8:30 மணியெல்லாம் தாண்டிடுச்சு. சரி, அதுவும் நல்லது தான், அன்றைக்கி பொழுது போன மாதிரி இருந்தாலும் இருக்குமே. வந்துட்டு அப்புறம் போகையில் ஒரு இடத்துல நின்று டீ சாப்பிட்டு போவோன்னே அப்படின்னு, சரிப்பா அப்படின்ட்டு அந்த அண்ணன் போய்கிட்டு இருந்தார். அங்கனக்குள்ளே பார்த்திங்கன்னா செம்பட்டியை தாண்டினதுமே ஒருத்தவங்க வந்து நல்ல ஒரு இட்லி, வடை, பொங்கல், கேசரி, சட்னி, சாம்பாரோட அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே போய் அந்த அண்ணன் வண்டியை நிப்பாட்டி எல்லாருமே அங்கனக்குள்ளே அன்னதானம் சாப்பிட்டு, ஏற்கனவே கணக்கம்பட்டியில் அங்கே நல்ல ஒரு சாப்பாடு தான் சாப்பிட்டோம். இருந்துமே அந்த அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புவோம்னு சொல்லிட்டு அங்கன போய் நின்று அன்னதானத்தை நல்லா வாங்கி திருப்தியாக, என்னால் சாப்பிட முடியல, அந்த 2 இட்லியை மட்டும் சாப்பிட்டு நான் போதுன்னு வச்சுட்டேன். மற்ற எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க. சரி, அதை தாண்டி கொஞ்சம் தொலை வந்தால் பிஸ்கெட் இதுகள்லாம் கொடுத்தாங்க. நெட்டுக்கு நமக்கு என்ன வேணுமோ அது பூரா கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நமக்கு தான் சாப்பிட முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா வடை கொடுத்தாங்க, காப்பி கொடுத்தாங்க, இது எல்லாமே கொடுத்தாங்க. நமக்கு அது வாங்கி வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படின்றதுனால நாங்கள் எதுவுமே வாங்கலை. அதோடு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து பொறுமையாக கூட்டிகிட்டு போய் வந்தது இந்த ஆட்டோக்காரனே தான். ரொம்ப நல்லவர் அவர். எங்கே போனாலும் வந்து எந்த கோயில்னாலும் நிப்பாட்டி என்னைய போய் நீ போய் பார்த்துட்டு வாப்பா, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார். எந்தெந்த இடத்துக்கு நம்மளை போகணுமோ சிரமப்படாமல் கொண்டு போய் அந்த ஆட்டோவையே நிப்பாட்டி நம்மளை போகிறதுக்கான வழியை அவர் வந்து செய்வார். அதனால தான் அவரை வந்து நான் வந்து கூட்டிகிட்டு போனது. அதனால் எனக்கு வந்து போனது இந்த வட்டம் போனது வந்து எந்த சிரமமுமே இல்லை. நல்லபடியாக போய் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வட்டம் போகணும்னு இருந்திருக்கு, ஏதோ ஒரு காரணத்தினால முருகன் நம்மளை வர சொல்லியிருக்காரு அப்படின்றது மட்டும் எனக்கு தோணுச்சு. சரி, அது நல்லதுக்காகவே அமையட்டும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தாச்சு. இது வந்து இத்தனை நாள் ஆச்சு இதை வீடியோ எடிட் பண்ணி நான் போடுறதுக்கு. எனக்கு கொஞ்சம் உடம்பு ஒன்றும் சரியில்லாதனால எடிட் பண்ணி போட முடியலை. என்னுடைய லாங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போன இந்த பயணம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக வீடியோ முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்டை எனக்கு வந்து சொல்லுங்கள். என்னுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோடு எங்களுடைய பயணம் முடியுது. நீ வேறு எங்கேயாவது நான் போகணும் அப்படிங்கிறத நினைக்கணும். ட்ரெயின் வேறு வந்துருச்சு ஊடால, இங்கே வேறு பாதி நேரம் போயிருச்சு. எனக்கு வந்து என்னென்னா அந்த ரெஸ்ட் ரூம் போகிறது தான் என்னால் வந்து கட்டுப்படுத்த முடியல. அதனால தான் வந்து சீக்கிரமாக போங்கண்ணே அப்படின்னு நான் சொன்னேன். எங்கேயுமே போகலை, காலையில் போனது தான். அதோடு நான் போயிட்டு திருப்பி ரிட்டன் வந்தாச்சு. எப்படி இருக்குது எங்களுடைய வீடியோ, என்னுடைய வீடியோ? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.